தீபக் பாண்டிய தேவேந்திர தளபதி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் 144வது தடை எதற்கு? காவல்துறையினுடைய கட்டுப்பாடா, இல்லது அரசியலினுடைய தடையா, இல்லை சமூகத்தினுடைய வளர்ச்சியை தடை செய்வதற்கான ஒரு நிகழ்வா என்று தெரியவில்லை. நீதி என்பது அனைவருக்குமே சமமானதான். அப்ப புத்தகத்தை புத்தியை தீட்டுங்கள், பேனாமுனையை தீட்டுங்கள், உங்கள் புத்தியை தீட்டுங்கள், நம் வரலாறு படைக்கலாம். 20/5/2025 தீபக் பாண்டிய தேவேந்திர தளபதி அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி வந்தது. இந்த முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலியில் முதல் வீர வணக்கத்தை அம்மா தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீர வணக்கத்தின் நிகழ்வில் காவல்துறையினுடைய கட்டுப்பாடா, இல்லது அரசியலினுடைய தடையா, இல்லை சமூகத்தினுடைய வளர்ச்சியை தடை செய்வதற்கான ஒரு நிகழ்வா என்று தெரியவில்லை. ஏன்னா ஒரு அஞ்சலி செலுத்தும் இளைஞருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் 144வது தடை எதற்கு என்பதே நமக்கு ஒரு புரியாத புதிராக உள்ளது. எனவே இளைஞர்களே, இளைய சமுதாயமே, நீங்க தான் விழித்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம இப்போ தீபக் பாண்டியன் சொன்ன மாதிரி தான், நம்ம கத்தியை தீட்டுறதை விட புத்தகத்தை படித்து நம்முடைய புத்தியை தான் தீட்ட வேண்டும், பேனாமையை தீட்ட வேண்டும். ஏன்னா நம்ம வரலாற்றை படைக்க வேண்டும் என்றால் நீங்கள் புத்தகங்களை வாசியுங்கள். புத்தகங்களை வாசித்தால்தான் நம்முடைய வரலாற்றை மீட்டெடுக்க முடியும். வரலாறு மட்டும் அல்ல, நம்முடைய சமுதாய இளைஞர்களுடைய எழுச்சி மிக்க இந்த வீர வணக்க நிகழ்வுகள், இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கெல்லாம் தடை செய்வதை நாம் தடை செய்ய வேண்டும். இந்த தடை எதற்கு என்ற உங்களுடைய புத்தகம், உங்களுடைய இதய புத்தகத்தை திறந்து புத்தகங்களை வாசியுங்கள். உங்களுடைய நம்ம நிறைய நம்முடைய வீர தளபதிகள், நமக்காக உயிர் நீத்த வீர தளபதிகளுக்கு நீங்கள் வீர வணக்கம் செலுத்துவது என்றால் புத்தகத்தை வாசியுங்கள். பேனா முனையை கூர்மையாக்கி உங்களுடைய புத்தியை கூர்மையாக்கி வாழ்க்கையில் நீங்கள் வரலாறு படைக்க அம்மாவுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி அதான் நான் சுருக்கமாக நம்ம சொல்வதா, நம்ம புத்தியை தான் தீட்ட வேண்டும். நம்முடைய வரலாற்றை மட்டும் அல்லாமல் இப்போ அந்த சட்டம் தான் அந்த பையன் ரொம்ப விரும்பி படிச்சிருக்காங்க. இப்போ சட்ட சிக்கல்களை எப்படி தீர்ப்பது, சமுதாயத்திலேயோ சமுதாயத்திலேயோ ஒரு நிகழ்வு ஏற்பட்டால் அவர் எப்படி, அதாவது நீதி என்பது அனைவருக்குமே சமமானதான். அப்போ சட்ட புத்தகங்கள் இப்போ அதெல்லாம் வாசிக்கணும். அதெல்லாம் நம்ம அதாவது படிப்பறிவு நமக்கு கண்டிப்பாக தேவை. அதனால் நம்ம படிக்கும் பொழுதுமே நம்ம எந்தெந்த துறையில் சேர்ந்தால் நம்ம வெற்றி அடைய முடியும், நம்முடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, நம்முடைய பொருளாதார வளர்ச்சிக்கு வழி எப்படி வழிவகுக்க வேண்டும் என்பதற்கு அதிகமான செய்தித்தாள்கள், புத்தகங்கள் அனைத்தையுமே நம்ம படிக்க வேண்டும் என்பதுதான். இப்போ தீபக் பாண்டியன் எடுத்துக்கிட்டேன்னா அதிகமாக அவர் புக்கு வாசிப்பதாக சொல்லிட்டாங்க.
நிறைய அந்த பையன் வாசித்துக்கிட்டே இருப்பாங்களாம், புக்கெல்லாம் வாசிப்பாங்களாம். ஏதோ போதாத நிலையின் காரணமாக அவர் வாங்கி வந்த வரமோ இல்லை வந்து நம் முன்னோர்கள் செய்த சாபமோ என்னன்னு தெரியல, நம்முடைய வளர்ச்சியான ஒரு வீரமிக்க தளபதிகளை, தேவேந்திர குல வீரமிக்க தளபதிகள் வந்து சிறிய வயதிலேயே இறந்துடுறாங்க. இப்போ இமானுவேல் சேகரையா வந்து எவ்வளவோ பண்ண முயற்சிகள் செய்தார், அவருமே இளமை காலத்திலேயே தான் உயிர் நீத்தார். இதெல்லாம் வந்து மக்கள் இளைஞர்கள் தான் சிந்திக்க வேண்டும். இது இளைஞர்களுக்கான ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. 144 தடை போட்டிருக்காங்கன்னா நீங்கள் வந்து அதை எப்படி கையாளணும் அப்படின்றது இருக்குது. கண்டிப்பான முறையில் வந்து அந்த சத்தம் போடுறது, பைக்கில் 4 பேர் 5 பேர் டர் டிர்ன்னு வர்றது, வண்டிக்கு மேலே ஏறி வர்றது, குடிக்கிறது, இதெல்லாமே நீங்கள் தவிர்க்க வேண்டும். தவிர்த்தால்தான் நாம் வந்து சாதனையே படைக்க முடியும். மேலும் வந்து தீபக் பாண்டியன் அவர்கள் வந்து நிறைய பொன்மொழிகள்லாம் அவர் சொல்லியிருக்காரு. நான் அது கேள்விப்பட்டதான். அதில் வந்து என்ன சொல்றாருன்னா, எங்கெல்லாம் என் சமுதாயம் பாதிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் என் பாதங்கள் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இளைஞர்களுக்கு நிறைய அவர் சிறை சென்றப்பெல்லாம் அந்த சிறையில கூட போய் சொல்லுவாராம், இளைஞர்கள் வந்து மது குடிக்கக்கூடாது, போதைப் பொருளுக்கு அடிமையாகக்கூடாது. அது மாதிரி புத்தகங்கள் நிறைய இதவே தான் அதிகமாக சொல்லியிருக்காரு. புத்தகங்கள் நீங்கள் அதிகமாக வாசிக்க வேண்டும் அப்படின்னு தான் நிறைய சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ நடந்த நிகழ்வு வந்து இது அரசியல் அடக்குமுறையா இல்லை சமுதாய வளர்ச்சியின் அடக்குமுறையா என்பதை நாங்கள் வந்து சிந்திக்க வேண்டும். அப்போ இதற்கெல்லாம் நீங்கள் வந்து புத்தகங்கள் எத்தனை பேர் புத்தகங்கள் எழுதியிருக்காங்களோ அத்தனை புத்தகங்களையும் நீங்கள் வாசிக்கணுன்றதான் தம்பியுடைய ஆசை. ஏன்னா அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றணும்னா நம்முடைய இளைஞர்கள் நீங்கள் அனைவருமே கடைபிடிக்க வேண்டும். அந்த அவருடைய வளர்ச்சியையும் சிறு வயதிலே அவர் எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சார் பார்த்தீங்களா? அதனுடைய வளர்ச்சி என்ன அப்படின்னா அவர் நிறைய வந்து நம்முடைய சமுதாயத்தை அறிஞ்சிருக்காரு. நம்ம சமுதாயத்தினுடைய ஒடுக்குமுறைகள், நாம் எப்படி தண்டிக்கப்படுகிறோம், எப்படி அரசியல் சூழ்ச்சியோ, அரசர்கள் சூழ்ச்சி, மன்னர்கள் சூழ்ச்சி, அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து நான் தான் பெருசு, நம்மளை வந்து ஊர்களையும் நம்மளை அப்படியே அடக்கி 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 வந்திருக்காங்க. அப்போ புக்கெல்லாம் படிக்கவும் தான் தம்பிக்கு வந்து அவருடைய புரட்சி தான் இது. அவர் வேணும்னே நான் அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்லாம் அந்த நிகழ்வே கிடையாது. தானாக வளர்ந்தார்கள். அந்த வளர்ச்சி வந்து தடுக்கப்படுகிறது. ஏன்னா நம்முடைய வளர்ச்சி தடுக்கப்படுதுன்னா நம்முடைய வரலாறு அவங்களுக்கு தெரியுது, நம்முடைய வரலாறு நமக்கே தெரியல. அதனாலதான் மீண்டும் மீண்டும் நானுமே சொல்றேன், அம்மா புத்தகத்தை புத்தியை தீட்டுங்கள், பேனா முனையை தீட்டுங்கள், உங்கள் புத்தியை தீட்டுங்கள், நம் வரலாறு படைக்கலாம்.
3.
மேலும் தீபக் பாண்டியன் அவர்களினுடைய நினைவு நாள் அவங்களுடைய சொந்த கிராமத்தில் அவர்களுடைய உறவினர்கள் மட்டும் கூடி மிக சிறப்பாக செய்தார்கள். அதில் பெண்கள் அதிகமாக கலந்து கொண்டார்கள். புத்தகங்கள் வைத்தார்கள், மலர் வளையங்கள் வைத்து அவங்களுடைய கண்ணீர் அஞ்சலியை செலுத்தினார்கள். அந்த ஊர் மக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள பல கிராமங்களில் வீர தீபக் பாண்டியனின் புகைப்படத்தை வைத்து நினைவஞ்சலி செலுத்திய அனைத்து இளைஞர்களுக்கும் எழுச்சியோடு என்னுடைய வணக்கத்தையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வீரமிக்க வணக்கம். நம்ம அனைவருமே வந்து வீரத்தோடு வாழணும். வீர வணக்கம், வீர வணக்கம். தீபக் பாண்டியன் அவர்களுக்கு முதலாம் ஆண்டின் என்னுடைய வீர வணக்கத்தை வீரமல்லத்தி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.